ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இறப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு சிறுகதைங்க. இறப்பு என்பதும் பிறப்பு இருப்பதும் பிரபஞ்சத்தை சமநிலைப்படுத்துவதற்காக தான். இது படைப்பின் விதிமுறைகள் தானே, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அது தெரியாம நிறைய பேர் ஒருத்தர் மேல் ஒருத்தர் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. என்னைக்கானாலும் இறக்க தான் போறோம், அது கேரண்டி. அது தெரியாம எல்லாரையும் ஏமாத்துறது, நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்லிட்டு ஆதிக்கம் செலுத்துறது நடந்துட்டு தான் இருக்கு இன்னும் இந்த உலகத்துல. அதை பத்தி தான் ஒரு கதை. ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு அழியாம வாழணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருந்துச்சு. அப்ப அந்த அரண்மனைக்கு முன்னால ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் அழியாம இருக்கிறதுக்கு ஒரு ஏதாவது வழி இருக்குங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். இருக்கு ராஜா, நீங்க இந்த உங்க அரண்மனைக்கு பக்கத்துல 2 மலை இருக்கு, அந்த மலையை தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு ஏரி இருக்கும், அந்த ஏரியில இருக்கிற தண்ணியை நீங்க குடிச்சீங்கன்னா அழியவே மாட்டீங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளா சர்வசாதாரணமா சொல்லிட்டாரு. ஐயோ, இவனுக்கு ஒரு அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். அங்க மலையெல்லாம் கடந்து அங்க போனாங்க. ஏரியில போய் தண்ணி குடிக்கணும்னு எடுக்கும்போது அந்த இடத்துல முணுகல் குரல், ஒரு ரொம்ப முடியாம இருந்துச்சுன்னா, அவங்க படுத்த படுக்கையா இருந்துச்சுன்னா ஆன்னு சொல்ற அந்த மாதிரி ஒரு முணுகல் சத்தம் கேட்டுச்சான். என்னடா இந்த இடத்துல என்னவோ சத்தம் கேக்குதுன்னு அந்த பார்க்கும்போது அங்க ஒரு வயசானவர் படுத்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சான். அவர்கிட்ட போய் என்ன ஆச்சு உங்களுக்கு, இப்படி இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, நான் இந்த ஏரியில இருந்து தண்ணி குடிச்சேன், குடிச்சதுக்கு அப்புறம் நான் இறக்கவே இல்லை, 100 வயசு வரைக்கும் என் பையன் என்னை பார்த்துக்கிட்டான், 100 வயசு எனக்கு ஆனதுக்கு அப்புறம் என்ன வீட்டை விட்டே அனுப்பி விட்டுட்டான், இனி வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ என் பையனும் இறந்து போயிட்டான், எனக்கு 150 வயசு ஆகுது, இப்ப நான் சாப்பிடுறது தண்ணி குடிக்கிறது எல்லாமே நிறுத்திட்டேன், இருந்தாலும் நான் என் உடல்ல இருந்து உயிர் போக மாட்டேங்குது, அழிய மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொன்னான். ராஜாவுக்கு அப்பதான் திக்குன்னு இருந்துச்சான். அச்சோ, முதுமையான வயசுல ரொம்ப காலம் வாழறது வேஸ்ட்டு, அதனால நம்ம வந்து அந்த முனிவர்கிட்ட போய் இளமை பருவமாவே இருக்கிற மாதிரி அழியாத வரம் கேட்டு பார்க்கலாம் இருக்கான்னு சொல்லிட்டு திருப்பி முனிவர்கிட்ட போனாரு. முனிவர் சொன்னாராம், ராஜா அதுக்கும் வழி இருக்கு, நீங்க அப்படியே வந்து அதுக்கப்புறம் ஒரு 2 மலை இருக்கும், அந்த மலையை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துல வந்து மஞ்சள் பழங்கள் நிறைய தொங்கிட்டு இருக்கும், அதுல ஒண்ணு பறிச்சு சாப்பிடுங்க, நீங்க வந்து இளமையாவே இருப்பீங்க, சாகவும் மாட்டீங்க அப்படின்னா. ராஜாக்கா ரொம்ப சந்தோஷம், ஓ இப்படி எல்லாம் கூட இருக்கான்னு சொல்லிட்டு அந்த மரத்தை கிராஸ் பண்ணிட்டு மலையை கிராஸ் பண்ணிட்டு அந்த மரத்துல இருந்து மஞ்சள் கலர் பழம் ஒன்று சாப்பிட போனாராம். அங்க ஒரே சண்டை சத்தம், ரொம்ப காதுக்கே அடைக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுட்டு இருந்துச்சாம். அப்போ யாரோ 4 பேர் இருந்தாங்களாம். அந்த 4 பேர்கிட்டையும் போய் ராஜா என்ன ஆச்சு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த தூரமான இந்த இடத்துல இவ்வளோ சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ராஜா ராஜா நான் எனக்கு வந்து 200 வயசாகுது, என் பக்கத்துல நிற்கிறார் தானே அவருக்கு 250 வயசாகுது, அதுக்கப்புறம் நின்றுட்டு இருக்கிறவங்க 350 வயசாகுது, அதுக்கப்புறம் நின்றுட்டு இருக்கவங்க 400 வயசாகுது, இவர் என்னோட அப்பா, அவர் அவரோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு 4 ஜெனரேஷன் அப்படியே இருக்கு. நாங்க என்னோட குழந்தைங்க வந்து சொத்தை பங்கு பிரிக்க சொல்றாங்க. ஆனா நான் எங்கிருந்து பிரிப்பேன்? எங்க அப்பாவோட சொத்தை எனக்கு வரல, அப்புறம் எப்படி நான் சொத்தை பங்கு பிரிக்கிறது அப்படின்னு அதுக்கு தான் சண்டை போடுறோம்னு. அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட இதுக்காகவே சண்டை போடுறாரு, அவரு அவங்க அப்பா கிட்ட இப்படிதான் சண்டை போட்டுட்டு இருக்காரு. இதை இந்த சண்டையை காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கேட்டு கேட்டு இந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருமே ஊரை விட்டே போயிட்டாங்க ராஜா அப்படின்னு சொன்னாங்களா. அப்பதான் ராஜாக்கு பகீர்னு இருந்துச்சாம். சரின்னு சொல்லிட்டு ராஜா வந்து முனிவர்கிட்ட போய், நான் ரொம்ப தப்பான ஒரு டிசிஷன் எடுக்க இருந்தேன், இந்த இளமையா இருந்து உயிரோட வாழ்றதும் வந்து ரொம்ப கொடுமையான விஷயம்ன்றதை நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் முனிவரே. இனி வந்து நான் என்னோட வாழ்க்கையில எவ்வளோ நாளும் அந்த மாதிரி இருந்து நான் வாழ்ந்துட்டு போறேன், எனக்கு இனி எக்ஸ்ட்ரா நாளெல்லாம் வாழணும்னு கிடையாது, அழியாத வரம் வேணுங்கிறதே எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னாராம். அப்ப முனிவர் சொன்னாராம், இறப்பு இருக்கிறதுனாலதான் அன்பு நிலைச்சிருக்கு நம்ம உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு, நீ இருக்கிற ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல இருக்கிற நீ ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியா வாழ கத்துக்கோ, அதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது நீ பண்ணு, மத்தவங்களையும் மகிழ்ச்சியா வாழ செய்யி, நீ உன்னை மாத்திக்கோ, உலகம் அதை பார்த்து மாறி போயிடும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் ஒரு வாக்கு சொன்னாராம், நீராடும் போது இறைவனின் திருநாமத்தை சொன்னால் அது புனித நீராகுதுங்க, சாப்பிடும் போது மந்திரங்கள் சொன்னால் அது பிரசாதம், தெய்வத்துக்கு படைச்ச பிரசாதமாவே மாறிடுது, நடக்கும் போது ஜெபித்தால் அது யாத்திரை ஆகிறது, தூங்கும் போது ஜெபித்தால் அது தியான தூக்கமாக மாறுகிறது, வேலை செய்யும் போது பக்தி செய்தால் அது பக்தியாகவே மாறுகிறது, வீட்டுல ஜபம் செஞ்சா அது கோயிலாகவே மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொன்னாராம். இறப்பினுடைய முக்கியத்துவமும் அந்த ராஜா புரிஞ்சுக்கிட்டாராம். நம்ம எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இருக்கிற இன்னி கொஞ்ச நாள்ல நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருக்க, மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.